பர்வதம்மாளுக்கு 2 மகனுங்க இருந்தாங்க. அதில் ஒருத்தன் பேர் சபாபதி, இன்னொருத்தன் பேர் பசுபதி. இவங்கள சபாபதி பணக்கார, பசுபதி ஏழை. கணவனை இழந்த பர்வதம்மா தன்னோட 2 மகன்களோட வீட்டில் 6-6 மாதம் இருந்து வந்தா. அவ பசுபதியோட வீட்டுல கடைசியா இருந்தப்போ மாரடைப்பால காலமாகிட்டா. இந்த செய்தியை கேட்டதும் சபாபதி தன்னோட குடும்பத்தை அழைச்சிட்டு பசுபதியோட வீட்டுக்கு வந்தா. சபாபதி கண்ணீர் வடிச்சுட்டே பசுபதி கிட்ட, தம்பி, நீ கொடுத்து வச்சவ. அம்மா கடைசி காலத்துல உன்ற வீட்டுல இருந்து சிவலோக பதவியை அடைஞ்சிருக்கா. ஆனா ஈம சடங்குகளுக்கெல்லாம் ஆகிற செலவை நான் தான் ஏத்துக்குவ, பார்த்துக்கோ அப்படின்னு சொன்னான். இதையே கேட்ட ஊருக்காரங்கெல்லாம், ஆஹா, மகன்னா இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு பாராட்டுனாங்க. சபாபதியும் 10 நாள் வரைக்கும் அவங்க அம்மாளோட ஈமக்கிரியைகளுக்கெல்லாம் செலவு செஞ்சான். கடைசியில தானங்கள்னு வந்தப்பவும் அவன் செலவு செஞ்சான். ஆனா முழு மனசோட செய்யல. சடங்குகளெல்லாம் முடிஞ்சு பிண்ட உருண்டைய காக்காய்க்கு வச்சாங்க. அதைய இறந்த ஆத்மா காக்கா வடிவத்தில் வந்து சாப்பிட்டு போகும். அப்பத்தான் செத்து போனவங்க பூரண திருப்தியோடு போனதா சொல்லுவாங்க. அப்படி பிண்ட உருண்டை வைக்கப்பட்ட இடத்துல ஒரு மரத்துல நிறைய காக்காய் இருந்துச்சு. ஆனா ஒன்று கூட வரவே இல்லை. அப்போ சபாபதியோட தாய் மாமன் என்ன சொன்னானா, அக்கா, உன்ற மனவேதனை இதுவா? உன்ற மூத்த மகன்தான் எல்லாம் செய்யறா அப்படின்னு எல்லாரும் பாராட்டுறாங்களே, உன்னோட இளைய மக பசுபதியை பத்தி ஒரு வார்த்தை கூட யாருமே சொல்லலையேன்னு தானே வருத்தப்படுற. கவலைப்படாத, பசுபதி உனக்காக எவ்வளவு செஞ்சாங்கிறத ஊருக்காரங்களுக்கு நான் எடுத்து சொல்லறேன். இப்ப திருப்தி தானே? நீ வந்து உன்ற மூத்த மகன் வச்ச பிண்ட உருண்டையை சாப்பிட்டு போ அப்படின்னு சொல்லி காக்காய்கை இருந்த மரத்தை கைகூப்பி கும்பிட்டா. மறு நிமிஷமே முதல்ல ஒரு காக்காய் வந்து பிண்டத்தை கொத்துச்சு. அதுக்கப்புறம் நிறைய காக்காய்க வந்து பிண்டத்துல ஒரு பருக்க விடாம சாப்பிட்டு போச்சு. அதைய பார்த்து எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. அப்போ பசுபதியோட தாய் மாமன் என்ன சொன்னானா, ஒரு தாய் தன்னோட பிள்ளைகளை சமமாத்தான் பார்க்கறா. மூத்த மக சபாபதி இந்த ஈமக்கிரியைகளுக்கான செலவை ஏத்துக்கிட்டா. அதே தொகையை பசுபதி இந்த ஊர் அனாதை இல்லத்துக்கு நன்கொடையா கொடுத்து ஒவ்வொரு வருஷமும் தன்னோட தாயோட நினைவு நாள் அன்னைக்கு அனாதைகளுக்கு சாப்பாடு போடும்படி ஏற்பாடு செஞ்சிருக்கிறா. இது அவ அவங்க அம்மாளோட ஆத்மா திருப்தி அடையிறதுக்காக செஞ்ச மாபெரும் செயல்னு சொன்னான். சபாபதி அப்ப, ஆமா, நான் கூட ஈமக்கிரியைகளுக்கு அதிகமா செலவு செஞ்சுட்டு தான் நினைச்சு மனசுக்குள்ள வேதனைப்பட்டுட்டு இருந்த அப்படின்னு கண்ணீர் ததும்ப சொன்னான். அதுக்கு பசுபதி என்ன சொன்னானா, அண்ணா, நீ மேலுலகத்துல நம்ம அம்மா நல்ல கதி பெறறதுக்காக செலவு செஞ்ச, நான் அவளோட பேரு இந்த உலகத்துல நிலைத்திருக்கிறதுக்காக செலவு செஞ்சேன். எல்லா வகையிலையும் ரெண்டும் ஒண்ணுதான் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட ஊர்க்காரங்களோட மனசு அப்படியே நெகிழ்ந்து போச்சு.